உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். முனைவர் நா. மாலதி, உதவி பேராசிரியர், நாட்டுப்புறவியல் துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். இவர் தஞ்சை மாவட்ட வாய்மொழி இலக்கியங்களில் வேளாண்மை என்ற தலைப்பில் சிறப்பானதொரு உரையாற்றுகிறார். இவருக்கு நம்முடைய வணக்கத்தை உரித்தாக்குவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் நம்முடைய மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, நம்முடைய வாய்மொழி இலக்கியங்களை அறிவோம், உலகத்தாருக்கு அறிமுகப்படுத்துவோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனோ, வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ, குளிக்க குளம் வெட்டி குளம்பாள அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் இவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேலறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த வாய்மொழி இலக்கிய அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இக்கருத்தரங்கத்திற்கு வாய்ப்பளித்த முனைவர் சே. அஜிதா துறைத்தலைவர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தஞ்சை மாவட்ட வாய்மொழி இலக்கியங்களில் வேளாண்மை. வாய்மொழி இலக்கியம் என்றால் என்ன? வாய்மொழி இலக்கியம் என்பது ஏட்டில் எழுதப்படாத ஒரு இலக்கியம். ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் பின்பற்றப்படக்கூடிய ஒரு இலக்கிய வகை என்றே நாம் இதனை கூறலாம். எழுதப்படாத இலக்கியம் என்பதனால் இதனை இதன் ஆசிரியர் யார் என்று நமக்கு தெரியாது. வாய்மொழி இலக்கியம் ஒரு யதார்த்தமான ஒரு இலக்கியம். மனதில் என்ன பட்டதோ அதை அப்படியே மறைக்காமல் சொல்வது, உள்ளத்து உணர்ச்சிகளை அப்படியே வெளிப்படுத்துவது, சில நேரம் நாகரிகம் அற்ற நிலையிலும் இதனை நாம் காணலாம். இருப்பினும் வரி வடிவ இலக்கியத்திற்கு வாழ்வு தருபவை என்று பார்த்தால் இந்த வாய்மொழி இலக்கிய கூறுகள்தான் மிகைய மிகையான ஒன்று என்று நாம் கூறலாம். இப்போ தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை வேளாண்மை என்பது ஒரு மருத நில பகுதி ஆகும். இங்கு எங்கு பார்த்தாலும் வயல்வெளி பகுதி. வேளாண்மை செய்வதற்கு ஏற்ற நிலப்பரப்பு தஞ்சை மாவட்டத்தை இயற்கையாகவே சூழ்ந்து அமைந்துள்ளது. நிலம் அதிகமாக இருப்பதனால் மக்கள் நிலத்தோடு இணைந்தே தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு அவர்கள் வாழ்கின்றார்கள் என்று நாம் கூறலாம். இந்த மருத நிலம் என்பது வயல் சார்ந்த இடம் என்று கூறுவதோடு தீம்புணல் உலகமாகிய மருத நிலத்தில், அதாவது ஆற்றங்கரையிலும் மக்களின் நாகரிகம் தோன்றிய வளர்ந்த ஒரு சரித்திரம் என்றும் கூறுகின்றது. ஆறு மற்றும் ஏரி குளங்களில் நீர் வளமுள்ள மருத நிலத்தில்தான் உணவு பயிர்களை நன்றாக பயிரிட முடியும். உணவு தட்டுப்பாடு இன்றி கிடைத்த இடம் எது என்றால் மருதத்தை நாம் கூறலாம். இது எல்லா நாடுகளிலும் நடந்த நிகழ்வு உண்மைதான். அகநானூற்றில் இருங்கதிர் அலமரும் கழனி கரும்பின் விளைகழை பிழிந்த அந்திஞ்ச சேற்றோடு பால்பெய் செந்நெல் பாசவல் பகுக்கும் புனல்பொரு புதவின் உறந்தை என்ற பாடல் நெல்லும் கரும்பும் விளையக்கூடிய வளமான வயல்களை கொண்டது என்று கூறுகின்றது. நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமாக வேளாண்மை தொழிலை செய்து வந்திருக்கின்றார்கள். இயற்கை பற்றிய ஒரு தொடர்ச்சியான அனுபவங்களை அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க எடுத்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் இதனை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இதன் வழியாகத்தான் வேளாண்மையை நாட்டுப்புற மக்களின் முதன்மை தொழிலாக செய்கின்றனர். இது மரபு வழியாக பார்த்தோம் அப்படின்னாக்க காய் கனி கிழங்குகளை உண்டு வாழ்ந்து வந்த மக்கள் இயற்கை ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாகவும் அதனின் சீற்றத்தின் காரணமாகவும் அந்த இயற்கையில் கிடைத்த காய் கனி பழங்கள் போதுமானது கிடைக்காமல் போனதின் காரணமாகவும் மனிதன் தானாகவே தாங்கள் வாழ்ந்த இயற்கை சூழலுக்கு ஏற்றவாறு பயிர்களை அவன் பயிரிட முற்படுகின்றான். அது மட்டுமில்லை, கால்நடைகளை பழக்கி வேளாண்மை தொழிலுக்கு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா அதனை பயன்படுத்தி பருவமழையை எப்பொழுது மழை பொழியும் என்று அந்த பருவநிலைக்கு ஏற்றாற்போடு நம்மளுடைய மூதாதையர் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா வழி வழியாக இந்த வேளாண்மை தொழிலை அவர்கள் செய்து நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கின்றார்கள் என்றே நாம் சொல்லலாம். வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகள் என்று பார்த்தோம் என்றால் நிறைய இருக்கின்றன. வேளாண்மைக்கு இப்போ ஏர்கலப்பை, இந்த ஏர்கலப்பையை பார்த்தோம் அப்படின்னாக்கா மண்ணை மேலும் கீழுமாக கலப்பதனால் இது க கலப்பை என்ற பெயர் வந்திருக்கும் வந்திருக்கின்றன என்று நாம் சொல்லலாம். அதே போல் மண்வெட்டி, இதை பார்த்தோம் என்றால் தஞ்சை மாவட்டத்தில் மம்பட்டி அப்படி என்று ஒரத்தநாடு வட்டாரத்தில் மம்பட்டி என்று கூறுவார்கள். மண்ணை வெட்டி அள்ளி தூரத்தில் போடுவதனால் இது மம்பட்டி மண்வெட்டி என்று அழைக்கப்படுகின்றது. இப்போ அருவாளை பார்த்தோம் அப்படின்னாக்கா தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அருவாள் பல வேலைகளை செய்கின்றது.
கருக்கருவாள், இது வயலில் விளைந்த நெல் முற்றிய பிறகு அறுப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது இந்த கருக்கருவாள். பில்லு அருவாள், பயிர்கள் மற்றும் வரப்பு ஓரங்களில் இதனை இந்த புற்களை அறுப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது இந்த புல் அருவாள். வாங்கு அருவாள், செடி கொடுக கொடிகளை வெட்டுவதற்கும் அதனை வெட்டி இழுப்பதற்கும் பயன்படுத்தக்கூடியது இந்த அருவாள். கைப்பிடி அருவாள், கரும்பு அறுவடை செய்யும் போது இந்த கைப்பிடி அருவாளை கொண்டு அவர்கள் வெட்டினார்கள். வெட்டு அருவாள், மரம் வெட்டுவதற்கு பயன்படக்கூடியது இந்த வெட்டு அருவாள். அலக்கு அருவாள், முள் இலை செடி கொடி தழைகளை அறுப்பதற்கு இந்த அலக்கு அருவாள் பயன்படுகின்றது. இப்போ முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் காய்ச்சதுன்னா அப்படின்னா அதை அறுக்கிறதுக்கு, புளிய மரத்தில் புளி காய்ச்சிருந்ததுன்னா அந்த புளியை அறுப்பதற்கெல்லாம் இந்த அலக்கு அருவாளை பயன்படுத்துவார்கள். கத்தி, கம்பு கோரை போன்றவற்றை அறுக்க இந்த கத்தி பயன்படுகின்றது. களைக்கொட்டு, இது மம்பட்டியின் அளவை விட மிகவும் சிறியதாக காணப்படுகின்றது. களையை வெட்டி எடுப்பதற்கு பயன்படும் கருவி, அதனால் களைக்கொட்டு என்று இதன் பெயர் அமைந்திருக்கின்றது. தேங்காய் உரிப்பதற்கு இருக்கக்கூடிய பாறை பார்த்தோம் அப்படின்னாக்க அந்த பாறை போன்ற வடிவத்துடன் இது காணப்படும். இது இரும்பு கம்பியினால் உருவாக்கப்பட்டிருக்கும். தேங்காய் உரி உரிப்பதற்கு பயனுடைய வகையில் இது அமைந்திருக்கும். வாய்மொழி இலக்கியங்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க எங்கள் பழமொழியை சொல்லலாம். இந்த பழமொழியை தாங்கள் செய்யக்கூடிய வேலையிலும் பழமொழியை மக்கள் பண்டை காலங்களில் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த பழமொழி பழங்காலம் தொட்டு வழி வழியாக மக்கள் மொழிகளில் உலாவி வந்திருக்கக்கூடியது. ஒரு செயலை செய்வதற்கும் செயலை செய்கின்ற போது இந்த பழமொழியை மக்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இதனை மூத்தோர் மொழி என்றும் பழஞ்சொல் என்றும் முதுசொல் என்றும் இதனை அழைக்கின்றார்கள். இங்கு நாம் வாய்மொழி இலக்கியங்களில் பழமொழியின் சிறப்பை பற்றி பார்ப்போம். பருவம் பார்த்து பயிர் செய்வதை பண்டைய வேளாண்மை பெருமக்கள் கடைபிடித்து வந்திருக்கின்றார்கள். பருவத்தே பயிர் செய். பொதுவாக எந்த ஒரு பயிரை நாம் பயிர் செய்தாலும் அந்த பருவத்திலே பயிர் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார்கள். கார்த்திகைக்கு பிந்தி மழையில்லை, கருணனுக்கு பிந்தி கொடையில்லை என்ற பழமொழி பருவ காலத்திலே மழை நீரை உழவர் பயன்படுத்த வேண்டும் என்பது போல் இந்த பழமொழி பயன்படுத்தப்படுகின்றது. மழை மழைக்காலங்களில் மக்கள் எவ்வாறெல்லாம் இந்த வாய்மொழி இலக்கிய பழமொழியை பயன்படுத்துகின்றார்கள் என்று பார்த்தோம் என்றால், மழை என்பது இயற்கை. அந்த இயற்கையில் பெருஞ்செல்வம் வேளாண்மைக்கு ஏற்ற ஒன்று இந்த மழை மட்டுமே, இந்த மழை பருவம் மட்டுமே. அதாவது நீர்ப்பாசனம் உள்ள பயிர்களுக்கும் நீர்ப்பாசனமற்ற பயிர்களுக்கும் மழை மிகவும் அவசியமான ஒன்று. பருவத்தில் மழை பொழிந்தால் எல்லா பயிரும் எதிர்பார்க்கும் அளவு விளைச்சலை நன்றாக கொடுக்கும். இல்லையேல் மழையின்றி பயிர்கள் கருகி வாடி விளைச்சல் பாதிக்கப்படும். இது குறித்து நாட்டுப்புற வேளாண்மை மக்கள் பழமொழி வாயிலாக பல நிலைகளில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நீரின்றி இவ்வுலகம் வாழ்க்கை சிறப்படையாது, இது உண்மைதான். ஆகவே நீர்நிலைகளை முன்னோர்கள் பராமரித்து வந்திருக்கின்றார்கள். நீர்நிலைகளை பற்றி பழமொழிகளின் வயில் வழியாக அறிய முடிகின்றது. குளம், ஏரி, வாய்க்கால், ஆறு போன்ற நீர்ப்பாசனத்தில் நன்செய் பயிர் அமையும். புன்செய் பயிர்கள் மழையை எதிர்நோக்கி வானம் பார்த்த பயிராக அது அமைந்திருக்கும். ஒரு சிறந்த நிலம் எந்த இடத்தில் அமைய வேண்டும் என்பதனை பண்டைய மக்கள் வரையறுத்து ஒரு பழமொழியின் வாயிலாக கூறுகின்றார்கள். மதகடி நஞ்சையும் மலையடி புஞ்சையும் சிறந்தது என்கின்றார்கள். இதற்கு என்ன பொருள் என்றால், கடைமடையில் நிலம் இருப்பதை விட மதகுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலம் சிறந்தது. அதேபோல் மலை அடிவாரத்தில் எப்போதும் மழை பொய்க்காது, அங்கே மழை வந்து பேஞ்சு கொண்டே இருக்கும். அதனால் மழையால் புன்செய் நிலம் சிறந்தது என்பதற்கு இந்த பழமொழியை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஆத்த அடுத்த வயலும் அரசனை எதிர்த்த குடியும் ஒருபோதும் முன்னுக்கு வராது என்கின்ற பழமொழியில் ஆத்திய அட ஆத்தை அடுத்து வயலில் அவ்வப்போது ஆற்றுப்பெருக்கு ஏற்படும். ஆற்றுப்பெருக்கு ஏற்பட்டால் அந்த வயலில் விளைவித்த அந்த விளைபொருளானது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஆற்றோடு அடித்து செல்லும். அந்த காரணத்தினால் ஆத்தை அடுத்த வயல் பயன்படாது. அதேபோல் ஆளுகின்ற அரசனை தனி ஒருவன் எதிர்த்தால் அந்த குடியும் ஒருபோதும் வாழாது, செழிப்படையாது என்று மன்னனோடு ஒப்பிட்டு அந்த பழமொழி அவர்கள் கூறுகின்றார்கள். அடமழையில் நாத்து நட்டால் ஆத்தோடு போ போகும் என்பார்கள். மழைக்காலம் ஆற்றுப்பெருக்கை நினைவுபடுத்தும் முறையில் மழைக்காலத்தில் நாற்று நடவு செய்யப்படுவதனால் இது பாதிக்கப்படும் என்பதற்கு இந்த அடமழையில் நாற்று நட்டால் அது ஆத்தோடு தான் போகும் என்று இதனை கூறுகின்றார்கள். சித்திரை பெஞ்சா பொன்னோடு கட்டலாம். பொன்னேறு. அதாவது தமிழ் வருடப்பிறப்பில் முதல் மாதம் இந்த சித்திரை என்பதனால் அந்த மாதத்தில் மழை பெய்தால் பொன்னேறு கட்டி இறைவனை வழிபட்டு நல்ல விளைச்சலை தரும் இறைவனுக்கு வணக்கம் செய்வது போல் இந்த சித்திர பருவத்தில் மழை பொழிந்தால் நம்மால் ஈரப்பதமாக இருக்கும்போது அந்த பொன்னேரை நம்மால் பூட்டலாம். ஏன்னா இறுகி காஞ்சு போயிருந்துட்டா அந்த ஏறு சித்திரை மாதத்தில் பூட்ட முடியாது. அப்போ சித்திரையில் மழை பெய்தால் இந்த பொன்னேறு கட்டுவதற்கு சித்திரை பேஞ்சா பொன்னேறு கட்டலாம் என்ற பழமொழியை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். நீர் பாய்ச்சுதல். இந்த நீர் பாய்ச்சுதலை பற்றி எப்படி சொல்கின்றார்கள் என்றால், பயிர்களுக்கு சரியான முறையில் நீர் பாய்ச்சவில்லை என்றால் பயிர் வளர்ச்சி அதன் நிலையிலிருந்து குன்றி விளைவை எதிர்பார்க்க முடியாது. அந்த விளைச்சலை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே எந்த முறையில் நீர் பாய்ச்ச வேண்டும் என்பதனை முன்னோர்கள் அறிந்து கூறுகின்றார்கள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர்ந்தால் சொல் உயரும், சொன்ன சொல் மாறாது என்ற கருத்தினை இப்பழமொழியின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். நீரை கண்டு நெல் விதை, வாய்க்கால் வெட்டி வயல் உழு அப்படின்ற நீரை பார்த்து நீ நெல்லை விதை. அந்த மழை பொழியக்கூடிய காலங்களில் மழை அதிகமாக பொழிந்தால் என்றால் நாம் நெல்லை வந்து நாற்று விட்டோம் அப்படின்னாக்கா நெல் தண்ணியில் உருண்டு ஓடிடும், நாற்று சரியாக இருக்காது என்பதனை இதன் கருத்து. வாய்க்கால் வெட்டி வயல் உழும். வாய்க்கால் நல்ல விதமாக தண்ணி வந்து சேர்ந்தாதான் வயலுக்கு சிறப்பு பெறும். நீ வாய்க்காலை சரி பண்ணாமல் நிலத்தை உழுது எந்த பயனும் இல்லை என்பதற்கு இந்த பழமொழி ஒரு கருத்தை நமக்கு சொல்லுகின்றது. பெருகிய நீர் நெல்லுக்கு பகையாம், அதிகமான நீர் நெல்லுக்கு எப்போதும் உதவாது என்கின்ற கருத்தை அது கூறுகின்றது. நெல், வாழை, கரும்பு, தென்னை போன்றவற்றை பயிரிடும்போது இடைவெளி எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை ஒரு தெளிவான பழமொழி நமக்கு எடுத்து கூறுகின்றது. நண்டூர நெல்லும் நரியோட கரும்பும் வண்டியோட வாழையும் தேரோட தென்னையும். எவ்வளோ அழகான பழமொழி பாருங்க. நண்டு ஊற நெற்பயிர் இடம் போதும்.
நரி ஓட கரும்புக்கு நரி ஒரு நரி பூந்து வெளியில் வர்ற அளவுக்கு அதுக்கு இடைவெளி வேண்டும். அதனை போன்று வண்டியோட வாழை வாழை நட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு வண்டி பாதை அளவுக்கு இட வேண்டும் என்றும், தென்னையை தேர் அளவுக்கு இடைவெளி வேண்டும் என்பதனை மிக அழகான பழமொ பழமொழிகளில் இதன் கருத்து நமக்கு விளக்குகின்றது. இதனை போன்ற பழமொழிகள் நிறைய நாம் எடுத்துக்கொண்டு செல்லலாம். நேரத்தின் காரணம் மென்மையால் விடுகதைக்கு நான் செல்கின்றேன். வேளாண்மை செய்வதற்கு அத்தொழிலை சார்ந்த விடுகதை கூறுகின்றன. அவை புதிராகவும் அமைந்திருக்கின்றது. நாட்டுப்புற மக்கள் பல்வேறு சூழலில் பல்வேறு பொருண்மைகளில் விடுகதையை குறிக்கின்றார்கள். விடுகதை பொருளை நேரடியாக கூறாமல் மறைமுகமாகவும் கூறுகின்றார்கள். தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் ஒப்போடு புணர்ந்த உவமத்தானும் தோன்றுவது கிளந்த துணிவினாலும் என்றிரு வகைத்தே பிசிவகை நிலையே என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். விடுகதை என்பதற்கு புதிர் என்றும் நொடி என்றும் பிசி என்றும் சொல் என்றும் பொருள் அகராதிகள் கூறுகின்றன. அடிக்காட்டில் நடு மாட்டில் நுனி வீட்டில் இருப்பது என்ன அப்படின்ற அந்த விடுகதைக்கு அடி என்பது கதிரோடைய அந்த அடித்தூறு, அது எங்கே இருக்குன்னா காட்டில் இருக்கும். நடு மாட்டில் அந்த கதிரோடைய நடுப்பகுதி மாடுக்கு உணவாக இருக்கின்றது. நுனி வீட்டில், அதாவது கருது எங்கே வருது அப்படின்னாக்கா வீட்டுக்கு வருகின்றது என்ற பொருளை இந்த விடுகதை அழகாக சொல்லுகின்றது. காய்க்கும் பூக்கும் கலகலக்கும் காக்கா உட்கார இடமில்லை. அது காய்க்கும் பூக்கும் கலகலப்பாக இருக்கும், ஆனால் காக்கா அதன் மீது உட்கார முடியாது. நெல்லை அந்த கரு கருதை கூறுகின்றார்கள் விடுகதையாக. பிறந்தவுடன் நிமிர்ந்திருப்பேன், வயசாக வயசாக வளைஞ்சிடுவேன். பிறந்தோன்னே நான் நல்லா நாற்று வந்து நட்டு நல்லா நிமிர்ந்து வரும். அப்புறம் வயசாயிடுச்சுன்னா தலை தொங்கி என்ன பண்ணிடும் அப்படின்னாக்கா கீழே விழும். அதனை இந்த பழமொழியில் இந்த விடுகதையின் வாயிலாக கூறுகின்றார்கள். அடியும் தள்ளி நுனியும் தள்ளி அடித்து பார்த்தா ஒன்றும் இருக்காது. அதாவது இதை எது சொல்லுது அப்படின்னாக்கா கருக்காயை சொல்கிறாங்க. அதாவது கருக்காய் என்று சொல்வோம். அந்த நெல்மணியிலிருந்து ஒதுக்கப்பட்ட அந்த கருக்காயை மீண்டும் நாம் தூற்றி பார்த்தோம் அப்படின்னாக்க அதில் ஒன்று ஒரு நெல் கூட இருக்காது.
வெறும் பதறாக தான் அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இருக்கும். இந்த கலப்பை கலப்பையை சொல்லும்போது நிலத்தை உழ உழ உழுவக்கூடிய கலப்பையை ஆனை போய் ஆறு மாதம் ஆச்சு அடி இன்னும் மறையலை. மழை காலங்களில் ஆனை வந்து நீங்கள் அடி வச்சு போணுச்சுன்னு பார்த்தோம்னா அது பாதம் அப்படியே இருக்கும். அதுபோல் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஏறு உழக்கூடிய அந்த நீர்நிலை ஈரமாக இருக்கும்போது உழுத அந்த அந்த வயல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணுக்குள்ளே பொன்னம்மா. மண்ணுக்குள்ளே பொன்னம்மா அப்படின்னாக்கா பொன் போன்று மின்னி விளங்கக்கூடிய மஞ்சள் நிறத்தை தான் அந்த மண்ணுக்குள்ளே பொன்னம்மா இருக்கின்றாள் என்ற விடுகதை நமக்கு ரொம்ப அழகாக தெளிவாக அதை என்ன பண்ணுது அப்படின்னாக்கா எடுத்து கூறுகின்றார்கள். பட்டைய பட்டையை நீக்கி பதினாறு பட்டையை நீக்கி முத்து பட்டையை நீக்கி முன்னால் நிற்பா வெள்ளையம்மா. நான் இங்கு வெள்ளையம்மாள் என்று கூறுகின்றேன். அது வேறு வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை இங்கு பயன்படுத்த முடியாது. நான் சொன்னேன் ஏன்னா வாய்மொழி இலக்கியங்களில் அதாவது வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சில தகாத வார்த்தைகளை கூட பயன்படுத்துவாங்க. இந்த வெள்ளையம்மா அப்படின்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதை பட்டையை பட்டையை நீக்கி பதினாறு பட்டையை அதில் நீக்கி அந்த முத்துப்பட்டையை நீக்கி முன்னால் நிற்பா என்ன அப்படின்னாக்கா வெள்ளை வெள்ளையாக வரக்கூடிய அந்த அந்த சோறு போன்று இருக்கக்கூடிய அந்த உள்ளில் இருக்கக்கூடியது அதை தான் சொல்லுகின்றார்கள். வாழை மரம் அடித்தலை பெருத்தவன், முடித்தலை விரித்தவள், நடுவுடல் சிறுத்தவள், ஒரு தரம் பூத்தவுடன் தலைவணங்கி ஒரு பிள்ளையாலே உயிர் விடுவாள். இந்த வாழை மரத்துக்கு சொல்லக்கூடிய விடுகதை. அடித்தலை நல்லா பெருசாக இருக்கும், முடித்தலை வந்து விரிஞ்சிருக்கும், நடு உடல் எப்படி இருக்குன்னா ரொம்ப சிறுத்து போயிருக்கும். ஒரு தரம் வந்து தான் பூப்பா, ஒரு தரம் வந்து தான் காப்பா. அப்புறம் என்ன பண்ணுவா அப்படின்னாக்க தன்னுடைய உயிரை அவள் விட்டுடுவா அப்படின்னு வாழை மரத்தை சொல்லக்கூடிய விடுகதை. ஆழக்குழி தோண்டி அதில் ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தா தொண்ணூறு முட்டை. இது எங்கே பார்த்தாலும் நம்ம கேட்கக்கூடிய ஒரு விடுகதை. இது தென்னை மரத்துக்கு சொல்லக்கூடியது. ஒரு தென்னங்கன்றை நீ ஊனி வச்சு அண்ணாந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தேங்காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாய்மொழி இலக்கியம் கூறக்கூடிய இந்த தென்னை. பல்லில்லா வெள்ளையன் காட்டுலேயோ மேட்டுலேயோ வாய் விட்டு சிரிப்பான். அதனுடைய வெண்மை தன்மையை குறிக்கிறது. பல்லில்லா வெள்ளையன் காட்டுலேயும் மேட்டுலேயும் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னாக்க அது வெடிச்சிருக்கும் போது சிரிப்பது போன்ற ஒரு காட்சியுடையதாக அதை கூறுகின்றார்கள்.
நம்பிக்கை. வாய்மொழி இலக்கியங்கள் நம்பிக்கை மிகவும் ஒரு மக்களிடம் இருக்கக்கூடிய ஒன்று. மழை சடங்கு. மழை பொழியவில்லை என்றால் கொடும்பாவி கட்டி ஊர் ஊராக அதனை இழுத்து சென்று மழை பொழியும் என்ற நம்பிக்கை நாட்டுப்புற மக்கள், கிராமப்புற மக்கள்கிட்ட இருக்குது. அதிக மழை பெய்யும் போது கொல்லிக்கட்டையை ஆடை இல்லாமல் வானத்தை பார்த்து காட்டினோம் அப்படின்னாக்க வானம் வெட்கப்பட்டு மழை பொழிவதனை நிறுத்தும் என்ற நம்பிக்கை மக்களிடம் காணப்படுகின்றது. இப்போ தட்டான் காலையிலும் மாலையிலும் அதிகமாக கூட்டம் கூட்டமாக அது வந்து மொச்சுது அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னாக்க மழை பொழியும் என்ற நம்பிக்கை மக்களிடம் காணப்படுகின்றது. ஈசல் மண்ணில் இன்று புற்று புற்றாக ஆங்காங்கே எழும்பிக் கொண்டே இருக்கும். அப்பொழுது மழை பொழியும் என்ற நம்பிக்கை இருக்குது. கரையான் புற்றை மேலும் உருவாக்கி கொண்டே போணுச்சு அப்படின்னாக்க மழை வரும் என்ற நம்பிக்கை மனிதர்களிடம் இன்றும் அதனை காணலாம். விலங்குகள் ஆடு மாடு மேய்ச்சலுக்கு போணுச்சு அப்படின்னாக்க அது மரத்துக்கு அடியில் போய் நிற்குமா. அப்போ என்ன காரணம் அப்படின்னாக்கா மழை வருவது அந்த ஆடு மாடுகளுக்கு தெரிந்து மரத்துக்கு கீழே போய் அது நிற்கிது என்று ஒரு நம்பிக்கை. மழையோடைய வரவிற்காக நாட்டுப்புற மக்கள் மாரியம்மனுக்கு கூழு காய்ச்சி ஊத்துதல் என்பது பண்டை காலம் தொட்டு இன்றளவும் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்திருக்கின்றது. வானத்தை பார்த்தோனையும் நாம் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி மழை வரும் மழை வராது என்று. ஆடிப்பெருக்கு எதுக்காக நாம் கொண்டாடுறோம், எதுக்காக அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குது அப்படின்னாக்க, ஆடி மாதம் ஆற்றுல தண்ணீர் திறந்து விடக்கூடிய காலம். ஆடி மாதத்தில் தான் தண்ணி வரும். அந்த மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ஆற்று நீரை வழிபடுவதாக காவேரிக்கு காவேரி ஆற்றை வணங்கி வேளாண்மைக்கு தேவையான நீரை அந்த ஆறு கொடுப்பதனால் ஆற்றங்கரையில் பிள்ளையாரை வழிபட்டு பிள்ளையார் போன்று ஒரு உருவத்தை பிடித்து வைத்து பெண்கள் தங்களுடைய தாலி கயிற்றில் மஞ்சளை தடவி அது பிள்ளையார் மீது போட்டு பழம், வெத்தலைப்பாக்கு, பழங்கள், வெத்தலைப்பாக்கு, அப்புறம் பச்சரிசி இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க வழிபட்டு எல்லாரும் அந்த மஞ்சக்கயிறை எடுத்து கட்டிக்குவாங்க. விதையிடுதல். விதையிடுதல் போது என்ன அப்படின்னாக்க அந்த இறைவனுக்கு ஃபஸ்ட்டு அதை படைச்சிட்டு திருமணம் ஆகாத பெண்கள், வீட்டு விலக்கான பெண்கள், கைம்பெண்கள், குழந்தை பேறு வாய்க்காதவர்கள் ஆகியோர் இந்த விதைகளை தொடக்கூடாது. விதைகளை தூவவோ அவங்களுக்கு அனுமதிப்பதும் இல்லை.
ஒரு நல்ல ஒரு சுமங்கலி பெண்ணிடம் அதை கொடுத்து, அந்த நெல்லை கொடுத்து, நெல்லும் காசும் கொடுத்து அவர்களை என்ன பண்ண சொல்லுவாங்க அப்படின்னாக்கா தூவ சொல்லுவாங்க. அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த விதை நெல்லை வீட்டில் கொண்டு வந்து அவல் செய்து அதனை படையலிட்டு இறைவனுக்கு சாத்தி அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எல்லாருக்கும் அதனை கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நடவு முறை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல நாளை பார்த்து தான் நடவு பணியை மேற்கொள்வார்கள். நாற்றுக்கு சனி மூலையில் நாற்று முடிச்சுகளை வைத்து அவற்றுக்கு படையல் இட்டு வணங்கி பூசைகள் முடித்து நல்ல ராசியான சுமங்கலி பெண்களிடம் அந்த வெற்றிலை பாக்கு பணம் வைத்து கொடுத்து அந்த மரியாதை செலுத்தி நெல்லை நடுவார்கள். விளைச்சல். இந்த விளைச்சல் ஏற்படக்கூடிய நம்பிக்கை எப்படின்னா, மிக அதிகமான விளைச்சல் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக யாரும் சாக போகிறாங்க. இப்போ முருங்கை மரம் இருக்குது அப்படின்னாக்கா முருங்கை மரம் காய்ப்பு அதிகமாக காய்ச்சி தொங்குனுச்சுன்னா ஐயோ வீட்டில் யாரோ இறக்க போகிறாங்க, இல்லை யாராவது சொந்தக்காரங்க இறக்க போகிறாங்கன்ற நம்பிக்கை இருந்து கொண்டு வருகின்றது. இது போன்ற வேளாண்மைகள் பார்க்க போனோம் அப்படின்னாக்கா பல்வேறு செய்திகள் நிரம்ப நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னாக்கா இருக்கின்றது. நம்பிக்கை, பழமொழி, விடுகதை. நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தஞ்சை மாவட்டத்தை வைத்து தான் இந்த வேளாண்மை செய்திகளை பற்றி நாம் பார்த்துருக்கோம். இது போன்ற பல்வேறு சூழல்களில் எப்படி அவர்கள் பயணிக்கின்றார்கள், எவ்வாறு அவர்கள் வேளாண்மை தொழிலில் ஈடுபடுகின்றார்கள் என்பதெல்லாம் இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றது. நேர காலம் காலம் இல்லாததன் காரணமாக இத்துடன் என்னுடைய தஞ்சை மாவட்ட வேளாண்மை செய்திகள் குறித்த ஒரு சிறப்பு பார்வை நான் முடித்துக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.